காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 124. நாமகரண சிறப்பு. அவதாரம் ஆகிவிட்டது. பெற்றவர்கள், ஊரில் இருந்தவர்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாயிற்று. லோகம் பூராவுமே அப்போது அநேக சுப சகுனங்கள் தோன்றியதாகவும் வைதிக விருத்தமாக பாஷாண்ட மதங்களை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு மட்டும் ஒரே துர்நிமித்தங்களாக தோன்றின என்றும் சங்கர விஜயங்களில் இருக்கிறது. பிறந்தவுடன் செய்யும் சம்ஸ்காரமான ஜாதகர்மா சிவகுரு செய்தார். 11வது நாள் புண்ணியாக வாசனம் பண்ணி நாமகரணம் செய்ய எண்ணினார்கள். சங்கரர் என்று பிதா பேர் வைத்தார் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். எதனால் அந்த பெயர் வைத்தார்? ஈஸ்வரனுக்கு வேண்டிக் கொண்டு ஈஸ்வரனின் வரப்படி தானே பிள்ளை பிறந்திருக்கிறது. அதனால் ஈஸ்வர நாமாக்களில் ஒன்றான சங்கர நாமாவை வைத்தார். ஈஸ்வரனுக்கு எத்தனையோ நாமா இல்லையா? அதை தேர்ந்தெடுத்து வைப்பானேன்? பெரியோர்களாக இருப்பவர்கள் புத்திபூர்வமாக தெரிந்து ஒன்று பண்ணாத போதிலும் கூட அதில் அநேக உள்ளர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி சும்மா இருக்கும் சம்புதான் காரியம் செய்யும் சங்கரராக சங்கரம் லோக சங்கரம் என்னும்படியாக லோகத்துக்கெல்லாம் நல்லதை செய்பவராக வந்திருக்கும் போது அவருக்கு அந்த பெயர்தான் வைக்கணும் என்று ஏதோ ஒரு உள்ளுணர்ச்சியில் அவருடைய பிதாவுக்கு தோன்றியிருக்கலாம். ஒரு வஸ்துவுக்கு ஒரு பெயர் ஏற்படுவதில் ரூடி என்றும் யோகம் என்றும் இரண்டு விதம் உண்டு. ஏதோ ஒரு பெயர் சொன்னால்தானே புரியும். அதனால் அப்படி ஏற்படும் பேர் ரூடி. அப்படி இல்லாமல் அந்த வஸ்துவின் குணம் அல்லது அது செய்யக்கூடிய காரியத்தை வைத்து அதற்கு பேர் வைப்பது யோகம் அல்லது யௌகிகம். இதில் அந்த வார்த்தையை தாது பிரித்து அர்த்தம் சொல்ல முடியும். ஒருவருக்கு ஏதாவது ஒரு பெயர் வைத்துத்தான் ஆக வேண்டும் என்பதால் ஏதோ ஒன்றை வைப்பதை ரூடி என்றும் அவருடைய குண கர்மங்களை குறிக்கும் விதத்தில் வைப்பதை யௌகிகம் என்றும் ஒரு தினசில் சொல்லலாமானால் அப்போது ஆச்சாரியாளுக்கு சங்கரநாமம் ரூடி யௌகிகம் இரண்டும் ஆகிவிடுகிறது. அப்பா பாட்டுக்கு பேர் வைத்தார், அதுவே அவருடைய லட்சணையாகவும் இருந்துவிட்டது. அப்பா பாட்டுக்கு வைத்தார் என்றது அவ்வளவு சரியில்லை. அவரும் ஒரு காரணத்திற்காகத்தான் அப்படி வைத்தார். நல்லதை செய்கிறவர் சங்கரர் என்கிற காரணத்திற்காக அல்ல, வேறே ஒரு காரணத்திற்காக. அவதாரம் இன்ன மாசம் இன்ன பட்சம் இன்ன திதி என்று சங்கேதமாக காட்டுவதற்காக பேரில் இன்ன அக்ஷரங்கள் இருக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து வைத்தார். சேர்த்து பார்த்தால் அதுவே சங்கர என்றாகி ஆச்சாரியாளின் யௌகீக பேரும் ஆகிவிட்டது. அது என்ன காரணம் என்று தெரிவதற்கு க, ங, ச, ஞ முதலான அக்ஷரங்களை கொண்டு எண்ணிக்கைகளை நிர்ணயிக்கும் கடபயாதி சங்கியை என்பதை பற்றி சொல்ல வேண்டும். பழைய நாளில் பிரிண்டிங் பிரஸ் என்பது இல்லை. அப்போது எல்லாவற்றையும் புஸ்தகமாக போட்டு வேண்டிய போது பிரித்து பார்த்து கொள்ளலாம் என்று இருக்க முடியாது. அதனால் எல்லாவற்றையும் புத்திக்குள்ளேயே மனப்பாடம் பண்ணி ஏற்றிக்கொண்டு ஒவ்வொருவருமே வாக்கிங் லைப்ரரிகளாக இருந்தார்கள். இப்படி மனப்பாடம் பண்ணுவதற்கு விஷயங்கள் செய்யுள் ரூபத்தில் இருந்தால்தான் சுலபம். அதனால்தான் நம்முடைய பழைய சாஸ்திரங்கள் எல்லாம் ஸ்லோகங்களாகவே இருப்பது. பக்தி சாஸ்திரம், ஞான சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், புராணம், இதிகாசம் எதுவானாலும் பொயட்ரி தான், ப்ரோஸே கிடையாது. மற்ற கலைகள், சயின்ஸுகள், கணித சாஸ்திரம், பரத சாஸ்திரம், ரசசாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், காமசாஸ்திரம் எதுவாகத்தான் இருக்கட்டும், எல்லாம் ஸ்லோகங்கள் தான். அகராதி கூட ஸ்லோகங்களாகவே இருக்கிறது. கணக்கு சமாச்சாரங்களை எப்படி ஸ்லோகமாக பண்ணுவது என்று இந்த காலத்தில் தோன்றலாம். ஆனால் அந்த காலத்தில் அதையும் பண்ணியிருந்தார்கள். கணக்கு என்றால் நடுநடுவே எண்ணிக்கைகள் நிறைய வரத்தானே செய்யும். அவற்றை ஸ்லோகத்தில் எப்படி காட்டுவது? இதற்காகத்தான் கடபயாதி சங்கியை என்பதாக ஒவ்வொரு எண்ணுக்கும் எழுத்துக்களின் மூலம் சங்கேதம் கொடுத்தார்கள். அந்த அக்ஷரங்களை சேர்த்து ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் வெளியில் பார்த்தால் அது வார்த்தையாய் இருக்கும், உள்ளுக்குள்ளே அது பல டிஜிட்டுகளை கொண்ட ஒரு நம்பராய் இருக்கும். க, ட, ப, ய என்ற எழுத்துக்களிலிருந்து ஆரம்பித்து இப்படி எண்ணிக்கை சங்கேதம் கொடுத்திருப்பதால் அதற்கு கடபயாதி சங்கியை என்று பேர். காதி நவ, டாதி நவ, பாதி பஞ்ச, யாத்யஷ்ட என்று அதற்கு விதி வகுத்திருக்கிறார்கள். காதி நவ என்றால் காவிலிருந்து ஆரம்பித்து 9 எழுத்துக்கள். சம்ஸ்கிருதத்தில் க, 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 க என்று க வர்க்கத்திலேயே 4, அப்புறம் ங, அதற்கப்புறம் ச, அதிலேயும் ச, ச, ஜ, ஜ என்று 4. இப்போது க வரிசை 4, ங, ச வரிசை 4 ஆகியவற்றை கூட்டினால் 9 ஆகிறது. காதி நவ, க முதற்கொண்டு 1, 2 என்று அந்த 9 எழுத்துக்களுக்கும் நம்பர் கொடுக்கணும். க 1, க 2, க 3, க 4, ங 5, ச 6, ச 7, ஜ 8, ஜ 9, க முதற்கொண்டு ஜ வரையில் காதி நவ என்பதான 1 முதற்கொண்டு 9 வரை. அடுத்தது டாதி நவ, அதாவது டா முதற்கொண்டு 9 எழுத்து. டா 1, த 2, ட 3, த 4, ந 5, த 6, த 7, த 8, த 9. பாதி பஞ்ச என்றால் ப முதற்கொண்டு 5 எழுத்து. ப, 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 ம என்பவை முறையே இவை 1, 2, 3, 4, 5 என்பவற்றை குறிக்கும். யாத்யஷ்ட என்பது யாதி அஷ்ட, யாவிலிருந்து 8 எழுத்து என்று அர்த்தம். ய, ர, ல, வ, ச. ச இல்லை, சங்கரவில் வரும் இ. ஷ, ச ஹ என்று 8 எழுத்துக்கள். யா 1, ர 2, ஹ 8. இப்போது இம்மாதிரி எழுத்துக்களை கொண்ட வார்த்தைகளால் எண்ணிக்கைகளை எப்படி குறிப்பது, புரிந்து கொள்வது என்பதற்கு உதாரணம் சொன்னேன். ஜெய என்ற வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். ஜெய சப்தம் எப்போதுமே மங்களமானது, ஆச்சாரியாளோடு அது விசேஷமாக பொருந்துவது என்பதோடு அது ஒரு எண்ணிக்கையாக கடபயாதி சங்கியையில் சொல்லப்படுவதால் அது எடுத்துக்காட்டாக பார்ப்போம். ஜெய என்பதில் ஜ என்பது காதி நவ, டாதி நவ முதலானவற்றில் எங்கே வருகிறது, அதற்கு என்ன வேல்யூ, அதாவது எண்ணிக்கை என்ன என்று பார்த்தால் அது முதலாவதான காதி நவவிலேயே க க க க ங ச ச ஜ என்பதாக எட்டாவதாக வந்துவிடுகிறது. அதாவது அது 8 என்ற எண்ணை குறிக்கிறது. ய என்பது யாத்யஷ்ட என்பதில் முதல் எழுத்து, அதாவது 1 என்ற எண்ணை குறிப்பதாக இருக்கிறது. ஆகையால் ஜ ய என்றால் 8 1 என்று வருகிறது. ஆனால் இந்த சங்கியில் இன்னொரு ரூல் இருக்கிறது. அதன்படி எண்களை தலைகீழாக மாற்றிச் சொல்ல வேண்டும். அங்கானாம் வாமதோ கதி என்பது அந்த ரூல். அங்க என்றால் எண்ணிக்கை, வாம என்றால் எதிர்ப்பக்கம், ரிவர்ஸாக என்று அர்த்தம். அதாவது கடபயாதிப்படி வரும் பல ஸ்தான எண்ணிக்கையை தலைகீழாக மாற்றி சொல்ல வேண்டும். 1 2 3 என்று வந்தால் அதை 3 2 1 என்று திருப்பி போட வேண்டும். பகவத்கீதையில் தியானத்திற்காக ஆசனம் போட்டுக்கொண்டு ஜபம் பண்ணுவதை சொல்லும்போது சைலாஜனி குச்சோத்தரம் என்று பகவான் சொல்கிறார். சைலம் சேலம் என்றால் துணி, சேலை என்று அதிலிருந்துதான் வந்தது. அஜினம் என்றால் தோல், அதாவது மான் தோல் அல்லது புலித்தோல். குச்சம் என்றால் தர்ப்பை. சைலாஜின குச்சம் என்று அதே ஆர்டரில் வைத்துக்கொண்டால் ஆசனமாக முதலில் பூமியில் துணியையும் அதற்கு மேலே தோலையும் எல்லாவற்றுக்கும் மேலே தர்ப்பையையும் போட்டுக்கொண்டு உட்கார வேண்டும் என்று ஏற்படும். இப்படி உட்கார்ந்தால் என்ன ஆகும்? தர்பை குத்தி அறுக்கும், அடியில் இருக்கிற தோல் வேறே உறுத்தும். அப்புறம் தியானத்திலா மனசு நிற்கும். அதனால் இங்கே ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது ஆர்டரை தலைகீழாக மாற்றி முதலில் பூமி மேல் தர்ப்பையை பரத்தி அப்புறம் அதற்கு மேல் மான் தோலோ புலித்தோலோ போட்டு கடைசியாக ஒரு வஸ்திரத்தை எல்லாவற்றுக்கும் மேலே விரித்து கொண்டு உட்கார வேண்டும் என்று ரிவர்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறார். இங்கே தலைகீழாக அர்த்தம் செய்ய வேண்டியிருப்பது போலத்தான் அந்த சங்கியில் எண்களை மாற்றி போட வேண்டும். அப்படி பண்ணும்போது 81 என்று ஜயாவுக்கு எண்ணிக்கை சொன்னது 18 என்று ஆகும். ஜய என்றால் 18, 18 ஜெயப்பிரதமான எண்ணிக்கை. அதனால் அந்த உதாரணம் காட்டினேன். மேளகர்த்தா ராகங்கள் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். சம்பூர்ணமாக சப்தஸ்வரங்களையும் ஆரோகண அவரோகணங்களில் கொண்ட 72 ராகங்களுக்கு அப்படி பேர். அடுத்தடுத்த ராகங்களுக்கிடையில் ஒரே ஒரு ஸ்வரம் வித்தியாசப்படும் விதத்தில் அந்த 72 ராகங்களையும் வரிசைப்படுத்தியிருக்கிறது.
வேங்கடமகி என்ற பெரியவர் அப்படி வரிசைப்படுத்தினார். அவர் யார் என்றால் தஞ்சாவூர் நாயக் ராஜ்யம் ஏற்பட மூல புருஷராய் இருந்தவரும் அநேக தர்மங்களையும் மகா தானங்களையும் செய்தவரும் அத்வைத வித்யாச்சாரியார்களில் ஒருவருமான கோவிந்த தீட்சிதர் என்பவரின் புத்திரர். மேளகர்த்தா ராகங்கள் 72இல் எந்த ராகம் எத்தனாவது என்று கண்டுபிடிக்க வசதியாக அந்த ராகங்களின் பெயர் ஆரம்பத்தில் கடபயாதி சங்கியைப்படிதான் 2 எழுத்துக்கள் இருக்கும். இப்படி சரியாய் வரவேண்டும் என்றே சங்கராபரணம் கல்யாணி என்பது போல் உள்ள பெயர்களை தீர சங்கராபரணம், மேஷ கல்யாணி என்றெல்லாம் முதலில் 2 எழுத்து சேர்த்து சொல்லியிருக்கும். தீர என்பது சங்கராபரணம் எத்தனாவது மேளமோ அந்த நம்பரை குறிப்பிடும். மேஷ என்பது கல்யாணியின் மேள நம்பரை குறிப்பிடும். ஆச்சாரியால் அவதார தினத்தில் இந்த சங்கியையின் சம்பந்தத்தை சொல்வதற்கு முன் அவர் சித்தியடைந்த புண்ணிய தினம் பற்றி கடபயாதி சொல்கிறேன். ஆச்சாரியால் உள்பட இந்த காஞ்சி மடத்தில் சுவாமிகளாக இருந்தவர்களுடைய சித்தி தினங்களை வரிசையாக தெரிவிப்பதாக புண்ணிய ஸ்லோக மஞ்சரி என்று ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதில் 55வது பீடாதிபதிகள் வரை ஒவ்வொருவருடைய பேர், ஊர், சித்தியடைந்த இடம், சித்தியான காலம் முதலியவை ஸ்லோகங்களாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கப்புறம் 5-6 சுவாமிகளுக்கு அப்புறம் வந்த ஒரு பெரியவர் அதற்கு பரிசிஷ்டம் என்பதான சப்ளிமெண்ட் பிற்சேர்க்கை ஒன்று எழுதி 56லிருந்து 60 முடியவான 5 சுவாமிகளை பற்றியும் இதே போல புண்ணிய ஸ்லோகங்களை கொடுத்திருக்கிறார். மூல நூலான புண்ணிய ஸ்லோக மஞ்சரியில் ஆச்சாரியாளின் சித்தி தினத்தை சொல்லும் புண்ணிய ஸ்லோகம் மகேஷாம்சாத் ஜாதக மதுரம் உபதிஷ்டாத்வய நயக மகா மோக துவாந்த பிரசமனரவி ஷண்மத குரு பலே ஸ்வஸ்மின் ஸ்வாயுஷி சரசராப்தே பிசகலேர் விலிங்கே ரக்தாக்ஷின் யதி விருஷ சிதைகாதசி பரே. இதில் முதல் பாதி ஆச்சாரிய மகிமையை சொல்வது. ஈஸ்வர அம்சமாக பிறந்தது, அத்வைதத்தை தம் பாஷ்யத்தால் மதுரமாக்கி உபதேசித்து ஷண்மத ஸ்தாபனம் செய்து அஞ்ஞான இருட்டை போக்கி ஞான சூரியனாக பிரகாசித்தது ஆகியவற்றை சொல்லியிருக்கிறது. பின்பாதியில்தான் நம் சங்கியை சமாச்சாரம் வருகிறது. ரக்தாட்சி வருஷத்தில் விருஷ மாசமாகிய வைகாசியில் சுக்லபக்ஷ ஏகாதசியில் சித்தியடைந்தார் என்று கடைசி வரியில் பிளெயினாகவே சொல்லியிருக்கிறது. ரக்தாட்சி என்றால் 60 வருஷத்திற்கு ஒரு தடவை வருமே, எந்த ரக்தாட்சி என்பதை கலியுகத்தில் இத்தனாவது வருஷமாக இருந்த ரக்தாட்சி என்று மூன்றாவது வரியில் தெளிவுபடுத்தியிருக்கிறது. சித்தியான போது அவருடைய வயசு என்ன என்றும் சொல்லியிருக்கிறது. இந்த இரண்டு எண்ணிக்கைகளையும் தான் கடபயாதி சங்கியையில் வார்த்தைகளாக கொடுத்திருக்கிறது. சர சராப்தே என்பதில் ச ர ச ச ர என்ற வார்த்தை தான் கலியில் எத்தனாம் வருஷம் என்ற எண்ணிக்கையை சொல்வது. ச ர என்றால் அம்பு, சர என்றால் போவது. இப்படி ஏதோ வார்த்தை மாதிரி இருந்தாலும் உண்மையில் அது கடபயாதியில் ஒரு நம்பரை தெரிவிப்பதே. காதினவ சூத்திரத்தின்படி கொஞ்சம் கணக்கு போட்டு பார்க்கலாம். ச என்பது யாத்யஷ்டவில் ய ர ல வ ச என்று ஐந்தாவதாக வருகிறது. அதாவது அது 5. ர என்பது ய ர என்ற இரண்டாவதாக வருகிறது. அது 2. ச காதினவில் க க க க ங ச என்று வந்து 6 என்ற நம்பரை கொடுக்கிறது. கடைசி ராவும் 2 தான். சேர்த்து பார்த்தால் சரசர என்பது 5 2 6 2 என்று ஆகிறது. அதை தலைகீழாக்கணும் அல்லவா? அப்போது 2 6 2 5 என்று கிடைக்கிறது. அதாவது கலி பிறந்து 2625 வருஷமாக வந்த ரக்தாட்சியில் வைகாசி சுத்த ஏகாதசியில் ஆச்சாரியால் அவதாரத்தை முடித்தார் என்று ஆகிறது. ஒரு காலத்தை குறிப்பிட எழுத்துக்களையே எண்களாக்கி சரசர என்பது போன்ற வார்த்தைகளாக சொல்வது போலவே மேல்நாட்டிலும் உண்டு என்று தெரிகிறது. அதை குரோனோகிராம் என்கிறார்கள். ரோமன் நியூமரல்கள் என்று சொல்லப்படும் இலக்கங்களில் 1 என்பது ஐ ஆகவும் ஐ என்ற எழுத்தாக இருக்கிறது. வி என்பது 5 என்ற இலக்கமாகவும் வி என்ற எழுத்தாகவும் இருக்கிறது. எக்ஸ் என்பது 10 என்ற இலக்கமாகவும் எக்ஸ் என்ற எழுத்தாகவும் இருக்கிறது. இன்னும் இப்படி பல இருக்கின்றன. இப்படி உள்ள எழுத்துக்களை வைத்தே வார்த்தைகளை அமைத்து எண்ணிக்கையை குறிப்பிடும் குரோனோகிராம் உண்டாக்குகிறார்கள் என்று தெரிகிறது. தமிழிலே கூட க என்றால் 1, உ என்றால் 2, ரு என்றால் 5 என்று இருக்கிறது. அவலட்சணமே என்பதை ஔவை இந்த சங்கேதத்தில்தான் 8.15 லட்சணமே என்றாள். அ 8, வ கால். ஆச்சாரியால் சித்தியானது கலியுகத்தின் 2625வது வருஷம் என்று பார்த்தோம். கலி கிமு 3102 பிறந்தது. கலியில் 2625வது வருஷம் என்றால் கிமு 477 ஆகும். அப்போது அவருக்கு என்ன வயசு என்பதை பலே ஸ்வஸ்மின் ஸ்வாயுஷி என்று சொல்லியிருக்கிறது. பலே என்பதில் வரும் ப ல என்பதில் ஒரு ஸ்லேடை இருக்கிறது. ப ல என்ற 2 எழுத்துக்கள் 2 எண்களை குறிப்பதாக கொள்ளும்போது தன்னுடைய ஆயுளில் அந்த எண்ணிக்கை கொண்ட வயசில் என்று அர்த்தம். விலில் ஏ லயமடைந்தார். அந்த வயதில் தமது நிஜஸ்வரூபமான பிரம்மத்தில் லயித்து விட்டார் என்று அர்த்தம் கொடுக்கும். பல என்பதற்கு இன்னொரு அர்த்தம் பழம் என்பது. ஒரு விதை போட்டால் அதிலிருந்து முளை விட்டு செடியாகி மரமாகி கடைசியில் முடிவான பலனாக எது வருகிறதோ அதுதான் பலம் என்னும் பழம். அப்படி தம்முடைய ஆத்மாவாகவே உள்ள முடிவான பலனில் லயித்து விட்டார் என்பது இன்னொரு அர்த்தம்.
பலே ஸ்வஸ்மின் தன்னிலேயே பலன், தான் தானாயிருப்பதிலேயே நிறைவு. யக்ஞம், தானம், தபஸ், பக்தி, ஞானம், இன்னும் என்னவெல்லாம் உண்டோ அத்தனைக்கும் பலமான தம்முடைய பரமேஸ்வர ஸ்வரூபத்திலேயே லயமடைந்து விட்டார் என்று அர்த்தம். பல என்பது எண்ணிக்கையாக வரும்போது என்ன என்று பார்க்கலாம். ப என்பது பாதி பஞ்ச என்றதில் ப ப என்று இரண்டாம் நம்பரை குறிக்கிறது. ல என்பது யாத்யஷ்டவில் ய ர ல என்பதாக மூன்றாம் நம்பராக இருக்கிறது. இரண்டையும் சேர்த்தால் 23. இதை மாற்றி போட்டால் 32. தம்முடைய 32வது வயசில் ஜீவ யாத்திரையை முடித்து லயமாகிவிட்டார் என்று தெரிந்து கொள்கிறோம். சித்தி தினத்திலிருந்து அவதார தினத்துக்கு திரும்பலாம். கிமு 477 சித்தி. அப்போது 32 வயசு என்றால் அவதாரம் கிமு 477 + 32, அதாவது கிமு 509 ஆச்சாரியாளின் அவதாரம். சித்தி ரக்தாட்சி வரும் வருஷம் என்றும் அவதாரம் நந்தன வருஷம் என்றும் புஸ்தகங்களில் இருக்கிறபடியே கிமு 477 ஒரு ரக்தாட்சியாகவும் கிமு 509 ஒரு நந்தனவாகவும் இருக்கின்றன. தற்போது நடக்கிற 60 வருஷ சைக்கிளில் இந்த ரக்தாட்சி நந்தன வருஷங்கள் வருவது கிறிஸ்து சகாப்தப்படி எந்தெந்த வருஷம் என்று பார்த்து 60 60ஆக பின்னால் தள்ளி கணக்கு போட்டு பார்த்தீர்களானால் தெரியும். ஒருவர் பிறக்கும் மாசம், பக்ஷம், திதி ஆகியவற்றை கடபயாதி சங்கியையில் குறிப்பிட்டே அவருக்கு நாமகரணம் செய்வதாக மலையாளத்தில் ஒரு வழக்கம் உண்டு. அங்கே ராஜாக்களுக்கு அவர்களுடைய ஜன்ம நட்சத்திரத்தையே பெயராக சொல்வதுண்டு என்று தெரிந்திருக்கலாம். இப்போது அதாவது 1960 இருக்கும் மகாராஜா சித்திரை திருநாள், அதாவது அவர் சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருக்கு முந்தி இருந்தவர் மூலம் திருநாள், அதற்கும் முந்தி விசாகம் திருநாள் இருந்தார். சுவாதி திருநாள் பெயர் செம்மங்குடி ஸ்ரீனிவாச ஐயரால் எல்லாருக்கும் தெரிந்தது. அவர் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். திருவனந்தபுரம் மகாராஜாவாக இருந்ததோடு சாகித்யகர்த்தாவாகவும் இருந்தார். இதெல்லாம் நட்சத்திரத்தை மாத்திரம் அப்படியே குறிப்பிட்டு வைத்த பெயர். இப்போது நான் சொன்னது சங்கேதமாக மாசம், பக்ஷம், திதிகளை வைத்து நாமகரணம் செய்வது. ஆச்சாரியாளுக்கு இந்த முறையில் பெயர் வைக்க அப்பா இன்னும் ஊர் பெரியவர்கள் எல்லோரும் நினைத்தார்கள். அவர் பிறந்தது வைகாசி, அதாவது இரண்டாவது மாசம், அது சுக்லபக்ஷம். இரண்டு பட்சங்களில் சுக்லபக்ஷம் 1, கிருஷ்ணபக்ஷம் 2. ஆச்சாரியாள் ஜனனம் ஒன்றாவது பட்சம். அன்றைக்கு திதி பஞ்சமி, அதாவது 5. ஆகவே 2 1 5. அதையே தலைகீழாக்கி 5 1 2 என்பவற்றை கடபயாதி முறையில் குறிப்பிடும் அக்ஷரங்களை சேர்த்து அவருக்கு பெயராக வைத்துவிட வேண்டும் என்று நினைத்தார்கள்.
அது சரசா என்று 2625 சொன்ன மாதிரி தெளிவாக அர்த்தம் தராத எழுத்து தொகையாக இருக்கப்படாது. பல என்று 32ஐயும் பலனையும் ஒருங்கே குறிப்பதாக சொன்னது போல் அர்த்தமுள்ள வார்த்தையாகவும், அதாவது வாஸ்தவத்திலேயே மனுஷர்களுக்கு வைக்கும் தெய்வ பெயராகவும் இருக்க வேண்டும் என்றும் நினைத்தார்கள். அப்படி செலக்ட் பண்ணியதுதான் சங்கர என்பது. இரண்டாம் மாசம் ஒன்றாம் பக்ஷம் ஐந்தாம் திதி என்பதை திருப்பி 5 1 2 என்பதற்கான எழுத்துக்களை கொண்டுதானே இந்த பெயரை வைத்ததாக சொன்னேன். அதெப்படி என்று பார்க்கலாம். சங்கர என்பதில் மெய்யெழுத்தான இங்கை நீக்கிவிட வேண்டும். அந்த சங்கியில் எப்போதும் மெய்யெழுத்துக்கு வேல்யூ கிடையாது, அதை தள்ளிவிட வேண்டும். அப்படி செய்தால் ச க ர என்று 3 எழுத்துக்கள் நிற்கின்றன. ச என்பது யாத்யஷ்ட பிரகாரம் ய ர ல வ ச என்று ஐந்தாவதை குறிப்பிடுகிறது. அதுவே பஞ்சமி திதி. க என்பது காதினவாவில் முதலாவது எழுத்து, அதனால் அது 1 என்றாவது பக்ஷமான சுக்லபக்ஷத்தை காட்டுவது. ர என்பது யாத்யஷ்ட பிரகாரம் ய ர என்பதாக 2, அதுதான் இரண்டாவது மாசமான வைகாசி. பரமேஸ்வரன் இப்படி ஒரு சமயத்தில் போய் பிறந்தாலே தான் லோகசங்கரனாக விளங்கப் போவதற்கு பொருத்தமாக பேர் வைப்பார்கள் என்று திட்டம் போட்டே அவதார தினத்தை அமைத்து கொண்டிருக்கிறான். சங்கர ஜெயந்தி எல்லா ஜெயந்திகளிலும் விசேஷம்தான் என்று ப்ரூவ் பண்ணுவதைப் போல ஜெயந்தியே சங்கர என்று அமைந்திருக்கிறது. சங்கர ஜெயந்தி, ஜெயந்தியே சங்கர.